தற்பொழுது அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டுள்ளோம். தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் அருகே ஊருக்கு செல்லாத ஆறு பேருந்துகளுக்கு ஆட்சியர் ரூபாய் அறுபதாயிரம் அபராதம் விதித்துள்ளார். பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று பேருந்துகளை ஸ்ரீவைகுண்டம் செல்ல ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், விவரங்கள்.
திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர், உடன்குடி, திசையன்விளை, சாத்தான்குளம், ஏரல், முக்காணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தினந்தோறும் தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருதுங்க. கடந்த சில மாதங்களாக திருச்செந்தூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் ஸ்ரீவைகுண்டங்கிற ஊருக்குள்ள செல்லாம பயணிகளை வெளியே உள்ள புதுக்குடி மெயின் ரோட்ல இறக்கிவிட்டு செல்வதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்து வந்தது. இதனை அடுத்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் புகார் தெரிவிக்கப்பட்டதுனால ஆட்சித்தலைவர் இனாம் பகவத் வந்து தூத்துக்குடி ஊரு, அதாவது அந்த ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ள அனைத்து பேருந்துகளும் சென்று வரணும்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. ஆனாலும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ள செல்லாம நேர் வழியாவே போயிட்டு வந்துட்டு இருந்தது. இந்த இந்நிலையில நேற்று இரவு வந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் என்ன சொன்னாரு, திடீர் ஆய்வு ஒன்று மேற்கொண்டாரு. அப்போ ஸ்ரீவைகுண்டம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ள பேருந்து மற்றும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் வந்து செல்றது இல்லைன்னு ஒரு புகார் தெரிவித்ததை அடுத்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு மெயின் ரோட்டுக்கு நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டதாக ஒரு குற்றம் சாட்டினாங்க. இதனை அடுத்து நேற்று இரவு வந்து பத்து மணி அளவுல ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ள செல்லாம வெளியே மெயின் ரோடு வழியா போயிட்டு இருக்கிற அனைத்து பேருந்துகளையும் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து ஆய்வு மேற்கொண்டாங்க. அப்போ ஒரு தனியார் பேருந்து, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐந்து அரசு பேருந்துகள், மொத்தம் ஆறு பேருந்துகள் அந்த ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ள செல்ல போகாம வெளியே, அதாவது வெளி வெளி உள்ள புறவழிச்சாலை வழியா போயிட்டு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதியான செய்திகளுள்ள சோதனை சாவடியில தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் வந்து அதிரடி ஆய்வு மேற்கொண்டாரு. அப்போ ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ள செல்லாம மெயின் ரோட்ல வந்த அனைத்து பேருந்துகளுக்கும் பத்தாயிரம் ரூபாய் வீதம் மொத்தம் ஆறு பேருந்துகளுக்கு அறுபதாயிரம் ரூபாய் வந்து அபராதம் விதித்து அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறாரு. சில அரசு பேருந்து ஓட்டுநர்கள் தாங்கள் வந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வழிகளை மட்டுமே நின்று செல்வதாக கூறிய நிலையிலையும் பேருந்துகளுக்கு வந்து ஸ்ரீவைகுண்டம் பேருந்து நிலைய நிறுத்தம் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஆனா பேருந்துகள் உள்ளே செல்ல அனுமதி கொடுப்பதே நாங்க தான், நாங்க எந்த பேருந்தையும் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ள செல்ல வேண்டாம்னு சொல்லி கூறலன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் வந்து தெரிவிச்சாரு. நீங்க தவறு செய்ததற்கு அபராதம் விதித்தோம் என ஆட்சியர் கூற, அதற்கு நாங்கள் எந்த தவறும் செய்யலை, எங்க நிர்வாகம் கூறிய, அதாவது அந்த போக்குவரத்து நிர்வாகம் கூறிய வழிமுறைகளை தான் நாங்க பின்பற்றுகிறோம்னு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகியோர் வந்து என்ன பண்ணாங்கன்னா மாவட்ட ஆட்சியத்தை முறையிட்டாங்க. இதனால அந்த பகுதி வந்து ப பரபரப்பானது. அபராதம் விதிக்கப்பட்ட அனைத்து பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள், நீங்க அனைவரும் பொதுமக்களுக்கு தானே பேருந்து ஓட்டுறீங்க, அரசு போக்குவரத்து கழகமும் அதற்கு தானே இருக்கிறது, ஆனா நீங்க ஊருக்குள்ள போகாம வெளியில வந்து இறக்கி விட்டுட்டு போனா என்ன அர்த்தம்னு கேட்டு அவங்க கூட அவங்களுக்கு வந்து ஆஹ் கேட்டாங்க. மேலும் சில ஓட்டுநர்களை பார்த்து நீங்க பேருந்து நீங்க மக்களுக்காக பேருந்தை ஓட்டல, ரேஸுக்கு பேருந்து ஓட்டுறீங்களான்னு கேட்டதோடு இல்லாம அதற்கு பதிலளிக்க முடியாத ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் திணறாங்க. சில பேருந்துகளை பார்த்த மாவட்ட ஆட்சியர் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கிட்ட கேட்டபோது திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே பைபாஸ் சாலையே இல்லை, பெறப்படி பைபாஸ் ரைடரும் பெயரிடப்பட்டது வந்து கேள்வி எழுப்பி அந்த பேருந்து மற்றும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வந்து திகைக்கடிச்சாங்க. அஸ்வினி.
விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.